பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா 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 இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவும் ஐயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்தோம் அதில் நேர்மையாய் தீபம் ஏற்றி வைத்தோம். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா வா சிங்காரவேல் முருகா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா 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 இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவும் ஐயமில்லையே. கொச்சை மொழியானாலும் நாங்கள் கொஞ்சி கொஞ்சி பாடிடுவோம். சர்ச்சையெல்லாம் அகன்றதப்பா எங்கும் சாந்தி நிலவுதப்பா. அலைகடல் ஓரத்திலே என் அன்பார்ந்த சண்முகனே வா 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 அலையாய் மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா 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 இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவும் மையமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஓம் சரவண பவ ஓம் சண்முகா சரணம். ஓம் சரவண பவ ஓம் சண்முகா சரணம். ஓம் சரவண பவ ஓம் சண்முகா சரணம். திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் சக்திவேல் வேல்வேல் ஞானவேல் அரோகரா அரோகரா அரோகரா. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.